தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட முதல் மஞ்சள் பத்திரிகை. Lakshmi Kaandhan கொலை வழக்கால் நடு ரோட்டிற்கு வந்த N S Krishnan, M K Bhagavathar. இன்றும் முடிவு தெரியாமல் இருக்கும் Lakshmi Kaandhan கொலை வழக்கு பின்னணி என்ன?
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கிங் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சினிமா தோன்றிய காலத்தில் இருந்து சினிமா சார்ந்த தகவல்களை தெரிஞ்சுக்கணும் என்ற ஆர்வம் ஃபேன்ஸ் மத்தியில இருந்துகிட்டு தான் இருக்கு. அதிலும் சினிமால உச்சத்தில் இருக்கிற நடிகர் நடிகைகளோட அந்தரங்க விஷயங்கள், கிசுகிசுகளை தெரிஞ்சுக்கின்ற ஆர்வம் இப்போ வரைக்கும் மக்கள் மத்தியில இருந்துகிட்டு தான் இருக்கு. இதனால தான் சில ஊடகங்கள் அவங்களுக்கு தீனி போடுற விதமா சினிமா சார்ந்த தகவல்களையும் கிசுகிசுகளையும் அந்தரங்க விஷயங்களையும் தன்னோட பத்திரிகையில எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் அடித்தளம் இட்டவர் Lakshmi Kaandhan என்ற ஒரு பத்திரிகையாளர் தான். ஆனா அவரு நடு ரோட்டுல பட்ட பகல்ல கொலை செய்யப்படுறாரு. அவருடைய கொலையின் காரணமா அப்போ டாப்ல இருந்த M K Bhagavathar, N S Krishnan இவங்க நடு ரோட்டுக்கே வராங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர் ஏன் நடு ரோட்ல கொலை செய்யப்படணும்? அவரோட கொலைக்கு பின்னாடி இருக்க பின்னணி என்ன? ஏன் இந்த இரண்டு உச்ச நடிகர்களும் நடு ரோட்டிற்கு வரணும்? விரிவாக பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரண்டாம் உலகப் போரோட உச்ச நிலையினே சொல்லலாம். அதன் காரணமா உலகத்தில் இருக்க அனைத்து நாடுகளும் பொருளாதாரத்தால ரொம்பவும் பாதிக்கப்பட்டாங்க. இந்தியாவும் விதிவிலக்கல்ல. இந்தியாவும் பொருளாதாரத்துல அப்போ பயங்கரமான ஒரு வீழ்ச்சியை கண்டுச்சு. மிக முக்கியமா சொல்ல போனா இங்க பேப்பர் தட்டுப்பாடு அதிகமாவே இருந்தது. அதனால தான் அரசே அப்போ பத்திரிகைகளை வந்து தொடங்கக்கூடாது, இயக்கக்கூடாது அப்படின்னு சட்டங்களை போட்டாங்க. ஆனா அதையும் மீறி Lakshmi Kaandhan என்ற ஒரு பத்திரிகையாளர் சொந்தமா ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். இதை பார்த்த பிறகு இவருக்கு பணக்காரர்களோட தொடர்பு இருக்கு, அதனால தான் இவரால இப்ப இந்த நிலைமையிலும் ஒரு பத்திரிகையை தொடங்க முடிஞ்சது அப்படின்னு பாராட்டுகள் குவிய ஆரம்பிச்சுது. ஆனா இந்த பாராட்டுகள் கொஞ்ச காலம் தான் இருந்துச்சு. ஏன்னா இவர் ஆரம்பிச்ச சினிமா தூது இந்த பத்திரிகை அப்ப இருக்க உச்ச நடிகர்களை பத்திய அந்தரங்க விஷயங்கள், கிசு கிசுகள், அதுவும் ஆதாரமற்ற தகவல்களை தன்னோட பத்திரிகையில வந்து வெளியிட ஆரம்பிச்சார். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டோட முதல் மஞ்சள் பத்திரிகையும் இவர் தான் ஆரம்பிச்சது. இப்படி ஆதாரமற்ற தகவல்களால அப்ப இருந்த நடிகர் நடிகைகள் ரொம்பவும் கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லப்படுது. ஆனா இவர் எதையுமே கண்டுக்காம தன்னோட பத்திரிகையில தொடர்ந்து ஆதாரமற்ற கிசுகிசுகளையும் சினிமா தகவல்களையும் அச்சடிச்சு தான் இருந்தாரு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தமிழ்நாடோட ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லப்படக்கூடிய எம் கே தியாகராஜ பாகவதரும், அப்போ நகைச்சுவை துறையில உச்சத்தில் இருந்த என் எஸ் கிருஷ்ணனும், திரைப்பட இயக்குனர் ஸ்ரீ ராமுலு நாயுடுவும் மூன்று பேரும் சேர்ந்து அப்ப இருக்க சென்னை ஆளுநர்கிட்ட ஒரு புகாரா கொடுக்குறாங்க. அதுல இவர் ஆதாரமற்ற செய்திகளை தன்னோட பத்திரிகையில வந்து வெளியிடுகிறாருன்னு சொல்லி அந்த பத்திரிகையை தடை செய்யணும் அப்படின்னு ஒரு புகாரா கொடுத்திருக்காங்க. உடனே ஆளுநர் இது படிச்சு பார்த்துட்டு இவங்க பக்கம் நான் இருக்குன்னு சொல்லி சினிமா தூது என்ற பத்திரிகையை இயக்குவதற்கு தடை போடுறாரு. உடனே Lakshmi Kaandhan அடுத்த ஒரு பத்திரிகையா இன்னொரு பத்திரிகையும் ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இந்து நேஷன். ஏற்கனவே இவர் சினிமா சார்ந்த கிசுகிசுகளையும் அந்தரங்கங்களையும் ஆதாரமற்ற தகவல்களையும் தன்னோட பத்திரிகையில பதிவிட்டு இருந்த இவர் இப்ப இந்த ஒரு செய்தித்தாள்ல பணக்காரர்கள் பத்தியும் கோடீஸ்வரர்களை பத்தியும் சில கிசுகிசான விஷயங்களை வந்து பதிவிட ஆரம்பிச்சாரு. உடனே பணக்காரர்களும் கோடீஸ்வரர்களும் ஏன் ஒரு சில நடிகர் நடிகைகளும் இவர்கிட்ட பணம் கொடுக்க முன் வந்தாங்க. காரணம், என்னை பத்தி நீங்க எதுவும் எழுதுறாதீங்க தப்பா அப்படின்னு சொல்றதுக்காக. இதனாலேயே இவருக்கு அதிகப்படியான பணங்கள் வர ஆரம்பிச்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு நவம்பர் எட்டாம் தேதி தன்னுடைய நண்பரான வழக்கறிஞர் சந்திப்பதற்காக சென்னையில இருக்க பொர்ஷாக் என்ற ஒரு பகுதிக்கு போறாரு. அப்படி போற வழியிலேயே ஒரு கும்பல் வழிமறிச்சு இவரை கத்தியால குத்துறாங்க. இப்படி கத்தியால குத்தப்பட்ட இவர் ரத்த காயத்தோடைய தன்னுடைய நண்பரை போய் சந்திக்கிறார். அப்போ இவர் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாரு. உடனே அந்த வழக்கறிஞர் இவரை கூட்டிக்கிட்டு போய் பக்கத்துல இருந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. உடனே இவரை மருத்துவமனையிலும் அனுமதிக்கிறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல்ல சேர்த்த இவரு சுயநினைவா தான் இருக்கிறாரு அப்படின்னு அப்போ சொல்லப்பட்டுச்சு. ஆனா மறுநாளே இவர் இறந்து போறாரு. உடனே போலீசார் இந்த கேஸ் எடுத்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுல எட்டு பேரை சேர்ந்த ஒரு கும்பலை அரெஸ்டும் பண்றாங்க. அதுல தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரா இருக்கின்ற எம் கே தியாகராஜ பாகவதரும், நகைச்சுவைத்துறையில தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி உச்சத்துல இருந்த என் எஸ் கலைவாணரும், இயக்குனர் ஸ்ரீ ராமுலு நாயுடையும் அரெஸ்ட் பண்றாங்க. உடனே இந்த கேஸ் அப்ப இருக்க நடுவர் அமர்வுக்கு வருது. இந்த நடுவர் அமர்வு அப்ப இருக்க சென்னை கோர்ட்டுக்கு நிகரானது. இதுல பன்னெண்டு பேர் சேர்ந்த ஒரு குழு இருப்பாங்க. அந்த குழுல என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, இதுல தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் குற்றவாளிகள், இவங்களுக்கு ஆயுள் தண்டனையும் நாடும் கடத்தப்பட வேணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு சப்போர்ட்டா வாதாடின ராஜாஜி, பி டி சுந்தரராஜன் இவங்கெல்லாம் கடைசி நேரத்துல கை விரிக்கிறாங்க. உடனே எம் கே பாகவதருக்கும் என் எஸ் கிருஷ்ணனுக்கும் என்ன செய்யணும்னே தெரியல. ஏன்னா அன்றைய காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் உச்சத்தில் இருந்தவங்க. இந்த கேஸ் நீதிமன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடியே பல படங்களை இவங்க ஒப்பந்ததாரா போடப்பட்டாங்க. அது முக்கியமா சொல்ல போனா தியாகராஜ பாகவதர் அப்ப நடிச்ச ஹரிதாஸ் என்ற படம் கிட்டத்தட்ட நூறு வாரங்களும் கடந்து வெற்றி நடை போட்டுட்டு இருந்தது. ஆனா இதுக்கிடையில தான் இவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு துயரமான சம்பவம் நடந்துச்சு. உடனே எம் கே தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கை வந்து மேல்முறையீடு செய்யறாங்க. ஆனா சென்னை உயர்நீதிமன்றம் கீழ் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரின்னு சொல்லி இந்த கேஸை தள்ளுபடி செய்றாங்க. அப்போ இந்தியால உச்சநீதிமன்றம் கிடையாது. அதனால லண்டன்ல இருக்க பிரிவியூ கவுன்சிலுக்கு இந்த ஒரு கேஸை மேல்முறையீட்டா கொண்டு போறாரு எம் கே தியாகராஜ பாகவதர். அங்க விசாரிச்ச ஜட்ஜ் இந்த ஒரு கேஸை கிளை நீதிமன்றம் சரியாவே விசாரிக்கல, அதனால சென்னை உயர்நீதிமன்றம் இதை விசாரிக்கணும்னு சொல்லி வழக்க உயர்நீதிமன்றத்துக்கு மாத்துறாங்க. அங்க விசாரிச்ச பிறகு எம் கே தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் இந்த ஒரு கொலையை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வருது. ஆனா இதுல ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, எம் கே தியாகராஜ பாகவதருக்கும் என் எஸ் கிருஷ்ணனுக்கும் சாதகமான தீர்ப்பு வரத்துக்கே ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. அந்த ரெண்டரை வருஷத்துல அவங்க சிறைச்சாலை தான் இருந்தாங்களே. இதனாலே அவங்களுக்கு வர வேண்டிய பட வாய்ப்புகள் எல்லாம் குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம சிறைச்சாலையிலிருந்து வந்த நடிகர்களுக்கு எப்படி பட வாய்ப்பு கொடுக்க முடியும்னு சொல்லி இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் முன் வரவே இல்லை. அதனால தியாகராஜ பாகவதரும் என் எஸ் கிருஷ்ணனும் விட்டு போன அந்த பழைய இடத்த அவங்கள பிடிக்கவே முடியல. அதனால NS Krishnan அவர்கள் அப்போ வேரூன்ற ஆரம்பிச்ச திராவிட கழகத்தோடு சேர்ந்து தன்னுடைய படங்கள்ல திராவிட சித்தாந்தங்களை கொண்டு வந்தார். ஆனா தியாகராஜ பாகவதர் தனக்கு மீண்டும் வாய்ப்பு வரும்னு சொல்லி காத்திருக்காம அவர் சொந்தமா வச்ச சபா நாடகங்களை போட ஆரம்பிச்சார். ஆனா என்னதான் இவங்க இப்படி பண்ணாலும் NS Krishnan அவர்களும் முக்கியமா எம் கே தியாகராஜ பாகவதரும் தன்னோட சொத்து பத்தெல்லாம் எழுந்து நடு ரோட்டுக்கு தான் வந்தாங்க அப்படிதான் சொல்லி ஆகணுமே. அதிலும் எம் கே தியாகராஜ பாகவதர் சினிமாவோட உச்சத்துல இருந்து ஒருவேளை சோற்றுக்கே கஷ்டப்பட்டார் அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் சொல்றாங்க. ஆனா இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கடைசியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு என் எஸ் கிருஷ்ணனும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எம் கே தியாகராஜ பாகவதரும் இந்த மண்ணுலகை விட்டு பிரிஞ்சிட்டாங்க. ஆனா இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, Lakshmi Kaandhan கொலை வழக்குல யார் தான் உண்மையான குற்றவாளி, அந்த குற்றத்துக்கு யார் தான் காரணம் அப்படின்னு ஒரு விஷயம் இன்னி வரைக்கும் மர்மமாகவே இருக்கு.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda, I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.